ஆமாம் அரவிந்தன், இது கொஞ்சம் கூட நான் எதிர்பார்க்காத ஒரு கோணம். அப்ப அந்த பெட்டியை தான் நீங்களும் சொல்றீங்களா? ஆமாம், நீ வேண்டாம்னு தூக்கி எறிஞ்ச பிறகும் திரும்பி வந்து நிக்கிற பெட்டி. அதோட அடங்காத விபூதி வாசனை வேறு. அப்புறம் அதையே சுற்றி சுற்றி வர பாம்பு. அப்ப அதுக்குள்ள நிச்சயம் பெருசா ஏதோ இருக்குன்னு தானே அர்த்தம். லாஜிக்கலா உங்க யூகம் சரியா தானே இருக்கு. அதுக்காக அதுக்குள்ள மருந்து இருக்குன்னு சொன்னா எப்படி? உன் வீட்டுல உள்ள என்ன இருக்குன்னு தெரியாத ஒரே விஷயம் இப்ப அந்த பெட்டி தான். அப்ப அந்த ஜோசியர் சொன்னது போல பெட்டிக்குள்ள தானே மருந்து இருக்கணும். நீங்க அப்ப அந்த ஜோசியரை நம்புறீங்களா? நான் நீ நம்புறது இப்ப விஷயம் இல்ல, உன் அப்பா நம்புறார். அப்பாவுக்கு இந்த பெட்டி பற்றி எல்லாம் எதுவும் தெரியாதே. தப்பு, பானு சொல்லியிருக்கலாம் இல்லையா? அரவிந்தனின் இந்த கேள்வி முன்பு பாரதி சற்று விக்கிதான் போனாள். என்ன நண்பர்களே, முழு கதையும் கேட்கணுமா? அதற்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் இல்லைன்னா கமெண்ட் பாக்ஸ்ல நான் மென்ஷன் பண்றேன்.